Pk top picks. இந்த வீடியோல நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விக்ரம் அவர்கள் அவருடைய டெம்பரை வந்து லூஸ் பண்ணி திவ்யா கூட பயங்கரமாக சண்டை போடுற வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த ப்ரோமோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் உண்மையிலே ஆஸ் எ பிக் பாஸ் ஃபேனாக எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆயிருப்பாங்க. ஏன் அப்படின்னா, விக்ரம் இது வரைக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கூல் விக்ரம் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து டோட்டல் பிக் பாஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் கூல் விக்ரம் அப்படின்றத ரெப்ரசன்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருந்தாரு. திவ்யா நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான். ஸ்டார்டிங் டே ஒன்லேருந்து இன்னி வரைக்கும் அவங்க எப்பவுமே அக்ரெசிவாக ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இதையே தான் பேசிட்டு இருந்தாங்க. இது நல்லாவே நம்மளுக்கு தெரியும். பட் திவ்யா பேச்சுவாக்கில் அவங்க ஒய்ஃபை பற்றி ஒரு சின்னதாக அவங்க எக்ஸ்பிளைன் கூட பண்ணல, ஒய்ஃப் அப்படின்னு தான் சொன்னாங்க. உடனே விக்ரம் அவர்களுக்கு பயங்கரமாக கோவம் வந்து திவ்யாவை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரெசிவாக வந்து சந்திரமுகி அளவுக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க சந்திரமுகி மூவி, அதே மாதிரி அவ்வளோ அக்ரெசிவாக வந்து திவ்யாவை வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண போனார். அட்டாக் பண்ண போனார் மீன்ஸ் அடிக்க போல. அவரோட எக்ஸ்பிரஷன் வந்து ஒட்டுமொத்த Bigg Boss contestant and Bigg Boss fans and Vikram fans எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங்காக இருந்தது. ஈவன் திவ்யா கூட என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே பேயறிஞ்சு போன மாதிரி நிற்கிறாங்க. அந்த மொமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட்டடான மொமெண்ட்டு. இந்த மொமெண்ட் இப்படியே திவ்யாக்கும் விக்ரம்க்கும் கண்டினியூ ஆகுதா, இல்லை ரெண்டு பேரும் சமாதானம் ஆகிட்டு டிக்கெட் டு ஃபினாலேக்கு வந்து சுமூகமாக போகிறாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். Thank you.